ஹாய் அம்மாசன் ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் ஆச்சு பெரிய வீடியோ போட்டு. ஓகே, என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, எனக்கு இந்த கேமராவுக்கு அங்கிட்டு இருக்கிறவருக்கும் ஃபைட் ஆயிடுச்சு. டக்குன்னு அடிச்சு போட்டாரு. அப்புறம் நம்ம சும்மா இருப்போமா, அதுவும் ராம்நாட்டுக்காரி ரோஸ் அதிகமாக இருக்கும், அதோட அப்படி இப்படி இருந்துச்சு. அப்புறம் கடைசியாக ராசி ஆகிட்டோம். ஓகே, இன்னைக்கு எங்கள் வீட்டில் நைட் டின்னர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி ப்ளஸ் வந்து பிளைன் சால்னா வச்சுருக்கேன்.
பிளைன் சால்னானா?
பிளைன் சால்னானா அதில் வந்து எதுவுமே இருக்காது. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேங்காய் அரைச்சி ஊற்றி அப்படியே விசிலில் ப்ரெஷரில் குக்கரில் வந்து ஒரு 3 விசில் விட்டு இறக்குனா சூப்பரான சால்னா ரெடி.
எப்படி?
அப்படிதான்.
இது என்ன இத்த தண்டியா இருக்கு?
இது வந்து பெருசாக உருட்டிட்டேன், பாதி பாதி பிச்சு வச்சுருக்கேன். நான் வந்து சப்பாத்தி மாவு பெஞ்சு கொஞ்சம் நேரம் அந்த ஆயில் கவரில் ஊற வச்சுருப்பேன், கொஞ்சம் நல்லா சாஃப்ட்னஸ் இருக்கும்.
எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ பெருசாக இருக்குது, ஒரு இது பெருசாக இருக்குன்னா இவ்வளோ பெருசாக இருக்குது, இத்த தண்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் கோயம்புத்தூர் வந்து பார்த்தீங்கன்னா என்னடி சொல்லுவாங்க?
இத்தாஞ்சூடு இத்தாஞ்சோடு, இத்தாஞ்சோடு தானே, இத்தாச்சோடு, இத்த ஜோடு, சொத்த ஜோடு, இத்த
இத்தான் சூடா, இத்தாச்சோடு, இத்தச்சோடு, இத்தச்சோடு,
இத்தச்சோடு
சோடு.
இத்தச்சோடா இருக்கு.
ஆமா, சிரிக்கிற மாதிரி. என்ன இனியன்?
இத்தத்தோடு சொத்தா சொல்லுண்டு.
ஆமா, ஓகே. இனியன் வந்து அவரோட ஹோம்ஒர்க்னா சூப்பரா முடிச்சிட்டாங்க. முடிச்சு அவன் வேலையை டியூட்டி ஆரம்பிச்சிருவான். ஆனா சஞ்சனா வந்து பாத்தீங்கன்னா நைட்டு தூங்குற வரைக்கும் படிப்பான், நைட்டு தூங்குற வரைக்கும் எழுதுவான்.
படிச்சே முடிக்க மாட்டா.
முடிக்க மாட்டான். ஒரு சப்ஜெக்ட் தான் படிப்பான்.
என்ன கலெக்டரே என்ன பண்ணுறீங்க?
நான் தான் எழுதிட்டு இருக்கேங்க சார், படிச்சிட்டு இருக்கேங்க சார்.
சாரா
நான் ஆம்புலன்ஸுங்கண்ணா, ambulance
Give respect, take respect.
அது வந்து எப்படி நீங்க கலெக்டர்னு சொன்னீங்களே, அந்த போஸ்டிங் இப்ப வந்துட்டாங்க. கூப்பிட்டு அனுப்பிச்சோம். நீ என் படிச்ச என்ன வேலைக்கு போவ?
படிச்சாமே
ஆம்புலன்ஸ்.
ஆம்புலன்ஸ் ஓட்டுவியா? ஓகேடா, உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை ஓட்டுறா. உங்க அப்பாவும் ஹெவி டிரைவரா இருந்தா ஆசைப்பட்டாரு, கடைசியா என்ன வச்சு எங்க ஹெவி டிரைவர் மீன்ஸ் ஹெவி டிரைவர்னா 16 6 above 6 16 12 18 அந்த மாதிரி வீல் ஓட்டுருவாங்க பாருங்க.
என்னாச்சு? ஏன் இப்போ என்ன ஹெவி டிரைவர் இல்லாமல் என்ன குறைஞ்சி போச்சு?
அப்படியே ஹைவே கர்நாடகா, இந்த தமிழ்நாடு, இந்த இங்கே ஒரு 4 மாவட்டத்தை விட்டு தாண்ட மாட்டேங்கிறீங்க. நீங்களா ஹெவி டிரைவர் ஆகி ஸ்டேட் விட்டு ஸ்டேட் போயிட்டு வந்துருவீங்களா?
உன்னைய ஓட்டுறதே பெரிய டிரைவர் தானா?
சரி சரி சரி, நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
அதுக்கே
என்கிட்ட நீங்க சொன்ன செய்தின்னு சொல்லவா?
என்னது
நீங்க சொன்னீல வேற அதர் ஸ்டேட்னா ஆமா நான் போக மாட்டேன். இன்னும் ஒரு ஸ்டேட் சொன்னேன்.
அதர் சைட் நான் மட்டும் எங்கே வேணா போயிட்டு உலகத்துக்கே உங்களை கூட்டிக்கிட்டு.
எனக்கு உங்களை அனுப்பதான் பயமா இருக்கு.
ஏன் என்னைய அனுப்புற?
நாங்க கூட போயிட்டு வந்துருவோம்.
நீங்கள் எங்கே போவீங்க?
நாங்க
என்னைய அனுப்புறதுக்கு என்ன பயமா இருக்கு?
இந்த மாதிரி நீங்க வந்து ரொம்ப என்ன சொல்றது, வேணாம் அதெல்லாம் சொல்ல வேணாம், ரொம்ப பயப்படுறீங்கல்ல.
சொல்லு சொல்லு. ரொம்ப நான் ஏன்டி பயப்படுறேன் ஒரு ஆளாக போகிறதுக்கு?
நானா தைரியம், உங்களை விட நான் வந்து தைரியசாலி.
பிடிச்சாகுங்க யாராவது ஒரு வண்டி வந்து நம்மளை ஒரு ரெண்டு தடவை முன்னாடி பின்னாடி முன்னாடி பின்னாடி போயிட்டு வந்தால் டர் ஆயிரும் வண்டிக்குள்ள.
இல்ல இவர் அன்னைக்கு அந்த ரீசன் வந்து என்னன்னா, ஊருக்கு நாங்கள் போயிட்டு வந்துகிட்டு இருந்தோம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா யார் யார் இருந்தோம், நான், இவர், சஞ்சனாவும் அப்புவும் தான். சஞ்சனாவும் அப்புவும் பின்னாடி தூங்கிட்டாங்க, நான் முன்னாடி நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு வந்தோம். அப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு காரைக்குடி தாண்டிடுச்சு. காரைக்குடி தாண்டி சிங்கமுனரியாங்க, அடுத்து திருப்பத்தூர் அந்த ரோட்டில் வந்துக்கிட்டு இருக்கோம்.
திருப்பத்தூர்.
ஒரு கார் எங்கள் முன்னாடி போகுது. கொஞ்ச நேரம் ஸ்லோ பண்ணோம். அப்புறம் எங்கள் கார் தாண்டோன்னா அந்த கார் மூவ் ஆகி வரும். இப்படியே ரொம்ப நேரம் அந்த கார் ட்ரை ஆகிட்டே இருந்திருக்கு. நான் அதை வாட்ச் பண்ணல, இவர் வந்துக்கிட்டே இருந்திருக்கு.
ட்ரை ஆகுதா?
ட்ரைவ் பண்ணிட்டே வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நான் பார்க்கல, இவர் பார்த்துட்டாரு. அப்புறம் சொன்னார், ஏய் என்னன்னே தெரியலடி, எனக்கு கொஞ்சம் அந்த காரை நீ வாட்ச் பண்ணுவே, அது வந்து கொஞ்சம் முன்னாடி போகுது, ஸ்டாப் ஆகுது, நம்மள என்னமோ வாட்ச் பண்ணுற மாதிரியே இருக்குது அப்படின்னு ஒரு வார்த்தை தான் சொன்னார். எனக்கு அப்படியே என்ன சொல்கிறது என்ன செஞ்சு எனக்கே ரொம்ப பதட்டமாயிடுச்சு. என்னன்னு தெரியலையே, கொஞ்சம் பயமாயிடுச்சு. ஆனால் அந்த காரில் யாருமே கிடையாது, டிரைவர் அண்ணா மட்டும்தான் இருக்கிறாரு. ஆனால் எதுக்காக அப்படி வந்து மூவ் பண்ணி போக நிற்க, எங்களை இப்போ எங்கள் வண்டி போகணும் பின்னாடி வர என்ன ரீசன்னு தெரியல. பட் எங்கள் வண்டியை தான் ஃபாலோ பண்ணாங்களா இல்லை நார்மலாகவே அவர் நின்று தான் வண்டி ஓட்டினாரா எங்களுக்கு தெரியல. கடைசியாக பார்த்துக்கோங்க, நாங்கள் திருப்பத்தூர்லேருந்து லெஃப்ட் சைட் போகணும். நாங்கள் லெஃப்ட் சைட் போகலை, நாங்களே ரூட்டு தெரியாமல் நாங்கள் ரைட் சைட் போயிட்டோம். ரைட் சைட் போயிட்டு கொஞ்சம் தூரம் நின்றுட்டு அப்புறம் அங்கே ஒரு கடையில் நின்று கேட்டோம். அப்போல்லாம் அந்த கடைக்காரர் சொன்னார், இந்த சைடு தான் நீங்கள் போகணும்னு சொன்னோன்னே நாங்கள் திரும்பி ரிட்டர்ன் பண்ணி வரையில அந்த வண்டி காணோம். ஸோ அந்த வண்டி வேறு வண்டியை ஃபாலோ பண்ணி போயிடுச்சோம். நாங்கள் பாட்டுக்கு வந்துட்டோம். வந்து நாங்கள் எப்பவும் ஒரு பேக்கில் வண்டி நிப்பாட்டிட்டு டீ சாப்பிடுவோம். அந்த ரோட்டு நின்றுக்கிட்டு இருக்கோம். சேம் ஏன் அந்த வண்டி வந்துருச்சு நீ தான் சொன்னாரு. என்ன சொல்றது, ஆட்டோமேட்டிக்காக எனக்கு வந்து கொஞ்சம் கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நம்ம குழந்தைகளை கூட்டிட்டு லாங் டிரைவ் பண்ணுறோம், அதுவும் இல்லாமல் நைட் ட்ராவல் பண்ணுறோம். ஸோ சேஃப்டியாக போகணும். அதில் இந்த இது மாதிரி சொன்னால் நான் கொஞ்சம் உண்மையிலே பயந்துட்டேன். அதுக்காகவே இப்போ நான் நைட் ட்ராவலாக நாங்கள் பண்ணுறது, அது கூட வந்து இப்போ கலையோ காளீஸ்வரனோ காளீஸ்வரன் ஃபேமிலியோ இப்படி எல்லாம் வரையில நாங்கள் நைட் ட்ராவல் பண்ணுவோம். மற்றபடி நாங்கள் வந்து நைட் ட்ராவல் பண்ணவே மாட்டோம், டே ட்ராவல் தான் பண்ணுவோம்.
இந்த லட்சணத்தில் இவங்க வந்து என்ன சொல்கிறாங்க?
நேற்று என்னமோ என் வீட்டுக்காருக்கு ஒரு மனசுக்குள்ள என்ன ஃபீல் வந்துச்சோ தெரில, இனிமேல் நீ கிச்சனில் நிற்காத, ஒன் டே நான் சமைக்கிறேன், ஒன் டே நீ சமை, இந்த டீலிங் ஓகேவான்னு கேட்டார். காலையில் கேட்குறேன், என்னங்க நேற்று இந்த முடிவு சொன்னீங்களா, இன்றைக்கி நீங்கள் சமைக்கலான்னு கேட்குறேன். நான் எப்போ சொன்னேன், அது வேற வாய் அப்படின்னு சொல்றாரு. நார்மலாக தான் இருந்தார், ஆனால் அந்த வாயவே ஒத்துக்கிற மாட்டேங்கிறாரு.
மற்ற நாள்லாம் எப்படி இருப்பேன் நார்மலாக இல்லாமல்?
மற்ற நாள் நார்மலாக தான் இருப்பீங்க. ஏதாவது எதுக்கு அப்போ நேற்று வந்து ஆசை காட்டினீங்க? அது எந்த காரணத்துக்காக?
சும்மா தான் அப்பப்போ ஆசை காட்டுறதான். நான் சொல்லும்போது உனக்கு எப்படி இருந்துச்சு?
ஹாப்பியாக தான் இருந்துச்சு.
அந்த ஹாப்பி தான். செத்த நேரம் வந்துட்டு போட்டோம், எதுக்கு சும்மா இருக்கு? ஒரு கிளுகிழுப்பு தான்.
1 2 3 4 5 6 6 இருக்குது, போதும். ஓகே தானே? இதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். காலையில்
இப்போ வந்து இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, அந்த சண்டை வந்துச்சு, சண்டையில் அடிச்சோம்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கு தானே, கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோவா?
இல்லை ரொம்ப இல்லை. அதுவும் இல்லாமல் கமல் என்ன கேட்டிருந்தாங்களா, ஏமா அந்த ஒரு சேரியை வந்து நீ கழட்டவே மாட்டேங்குது, சேரியோட தான் சுற்றி தெரியும். அந்த மாதிரி கமெண்ட்லாம் பார்க்கல சிரி சிரிப்பாக இருந்துச்சு. சரி, இதை வந்து தனி வீடியோவில் சொல்ல வேணாம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பெரிய வீடியோ எடுத்தோம்னா சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லலாம். ஆனால் ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க பெரிய வீடியோ பார்க்குறீங்களான்னு தெரியல.
இல்லை, அந்த அந்த சேரீ என்னென்னா, போன வாரம் ஆடி மாதம் ஃபஸ்ட்டு வெள்ளி அன்னைக்குன்னு வந்து கட்டிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்தது. அதுக்காக கட்டினது. அது மார்னிங்கில் அதை கட்டினோமா, கட்டினோன்னே ஒரு ஃபோட்டோ எடுத்தோம், அதில் ஒரு வீடியோ எடுத்தோம். அப்படியே கேஷுவலான சில விஷயங்கள் அதெல்லாம் அப்படியே போச்சு. அதுக்கப்புறம் அப்படியே சில சில விஷயங்கள் அதனால் வந்து அதுவே போயிட்டே இருந்துச்சு. அப்புறம் சண்டையாக வேறு இருந்துச்சா, வேறு வீடியோ எதுவும் எடுக்கலையா, அதனால் அதையே போட்டு உருட்டி கிருட்டி பரட்டிக்கிட்டு இருந்தேன்.
அதுவும் ஆமாம், அது போன வாரம் எடுத்த வீடியோ மறுவெளி வந்துருச்சு பாருங்க. எடிட்டே பண்ணல, அப்படியே வச்சிருந்தாரு. ஏன்னா அது நல்லா இருக்காது, அந்த ரீல்ஸ் நல்லா இருக்காது அப்படின்னு. அது எனக்கே பார்க்கலே காமெடியாக தான் இருந்துச்சு. சரி ஃபர்ஸ்ட் டைம் தானே ட்ரை பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி போயிடுச்சு. போடுங்க போடுங்க நான் தான் சொன்னேன், அதனால போட்டாரு. இதுக்கிடையில வந்து கை காலை வச்சு சும்மா இருக்க முடியல.
போட்டேன் ரெண்டு போடு. என்ன செஞ்சேன்?
இல்லை அடிக்கிறீல, அதான்
அடிப்பா அவங்கள, அடிச்சா அடிச்சா சும்மா இருந்துருவாளாக்குவ.
வாய் பேசினா வாயோட நிக்கணும், கை வச்சு அடிக்கிறவள வச்சுக்க கூடாது.
சும்மா சொல்கிறாங்க, நீ எதுவும் நம்பிட்டு எதுவும் கமெண்டில் சொல்லாதீங்க. பார்த்தா யாரை பார்த்தா யார் அடிக்கிற மாதிரி இருக்குன்னு கமெண்டில் பண்ணுங்கள். ஓகே,
உடனே அப்படியே நல்லவர் மாதிரி என்னைய வந்து சொல்லிட்டு
அவள் வாயிலே வந்துச்சு. நம்ம எப்படி அடித்தா சும்மா விடுவோமா, ராம்நாட்டுக்காரி ஆச்சுல, அவன் கோவம் வரும்லன்னு அவள் வாயிலே வந்துச்சு. அதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கேன் அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறது.
கோவம் கோவம் மீன்ஸ் ரோசம். அப்படி ஒரு ரோசம் வரும் எங்களுக்கு.
ஆ ரோசம் வந்து என்ன செய்ய போறிய?
ஆமா, நீங்க ரோசம் வந்து முளைச்சிக்கிட்டு உட்காந்துருப்போம்.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் போன பின்னாடி பேசுவோம்.
இதுக்கு எதுக்கு ரோசப்படணும், இதுக்கு எதுக்கு முனைச்சிட்டு உட்காரணும்?
அது நான் ஒரு ஸ்டோரி ஒன்று ரீல்ஸு அந்த ஒரு வார்த்தையை பார்த்தேன். கேவலங்காலமாக சண்டை போட்டுட்டு அடுத்த நாள் ஒன்றும் தெரியாத மாதிரி ஒரு ஃபேமிலியில் இருந்தோம் அப்படின்னா அது அந்த வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து ரொம்ப ரொம்ப அதுக்கப்புறம் ஏதாவது சேர்த்துக்கிறோங்க அப்படியாமா.
எப்படியாம்மா?
ரொம்ப நெருக்கமான ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஆமா.
சரி, ரொம்ப அதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது சேர்த்துக்கிறீங்க, அது அப்படியாம்மா. ஓகே, ஏதோ பிளைன் சால்னான்னு சொல்லியிருந்தால அதை ஓப்பன் பண்ணி என்னன்னு பார்ப்போம். பிளைன் சால்னா
இதுதான் பிளைன் சால்னா. சூப்பர்.
இதுவாடி, இதில் என்னடி போட்டிருக்க?
இதில் என்ன போட்டிருக்கேன் சொன்னல, அவ்வளோதான். இது வந்து கொஞ்சம் போதும், இவ்வளோ தனியாக தான் நல்லாயிருக்கும்.
எதுவுமே போடலங்க.
சரி டேஸ்ட் பண்ணி பாருங்க. டேஸ்ட்டு.
டேஸ்டா
ஆமாம், உப்புலாம் இல்லைன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம், அதனாலே துப்பிடாதீங்க.
பார்த்து
நல்லா இருக்கா? ஐயோ thank you.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
காரம் ஓவரா இருக்கா? சும்மா இப்படி க்ளோஸ் பண்ணி வைங்க அப்படியா, அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. கல்லு சூட.
காரம் தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. ஏண்டி அதில் ஒரு பச்சை பட்டாணி, இச்சை பட்டாணி, ரெண்டு உருளைக்கிழங்கு.
அதெல்லாம் பச்சை பட்டாணி இல்லை, உருளைக்கிழங்கு இல்லை, எதுவுமே இல்லை. ட்ரை பட்டாணி இருக்காது. நைட்டு ஊற வச்சாதான் காலையில் சமைக்க முடியும். மற்றபடி எதுவுமே இல்லை வீட்டில். அந்த தோசைக்கல் எடுங்க, ஒரு சப்பாத்தியை தூக்கி மாவை தூக்கி போடுங்க. இந்த அடுப்பு நல்லா இருக்கு, குயிக்காக சமையல் முடியுது.
ஓகே.
Thank you அடுப்பு வாங்கி கொடுத்ததுக்கு.
எதுக்கு? சரி வா, சப்பாத்தி போடு டப்புன்னு.
அந்த பின்னாடி இருக்கு பாருங்க மாவு,
இது என்ன பண்ண?
எடுத்து ஒன்று எடுத்து போடுங்க கல்ல.
அவ்வளோதானா?
அவ்வளோதான். ஏன்னா நம்மளுக்கு கிச்சன் வந்து ரொம்பவே சின்னதாக இருக்கு.
நான் வேலை பார்க்குற இடத்துல ஹிந்திக்காரங்க வந்து இருக்காங்க, தங்கி ஸ்டே பண்ணி வேலை பார்ப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அவங்க எப்படின்னா இந்த சப்பாத்திக்கு வந்து ஆயில் கீயில் எதுவுமே ஊற்ற மாட்டாங்க.
ம் ம்
அப்படியே ட்ரையாக தான் இருக்கும். அந்த ஆயில் ஐட்டமே சப்பாத்தி சேர்க்கவே மாட்டாங்க. அப்படியே ட்ரையாக இருக்கும்.
ம்
உருளைக்கிழங்கு பட்டாணி அது மட்டும்தான் சாப்பிடவே. ஆனால் இவ்வளோ ஊற்ற சொன்னோம்னா ஃபுல்லாக ஆயிலை ஊற்றி அப்படியே நெய் ரோஸ்ட்டு போடுற மாதிரி அப்படி ஆயிலை ஊற்றுவா, அப்படி ஊற்றுவா, அப்படி ஊற்றுவா, அப்படி தான் பண்ணுவாங்க.
இல்லை இல்லை, நான் வந்து எங்களுக்கு மட்டும் தான் எண்ணெய் கொடுப்பேன். எண்ணெய்னா அதில் சப்பாத்தியில் வைப்பேன். ஆனால் இவருக்கு வந்து அதெல்லாம் வேணாம்னு சொல்லிட்டாரு. அதனால இவருக்கு வந்து சுட்ட சப்பாத்தி.
ஓகே, அங்கே வந்து வீடு வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைங்கள்லாம் படிச்சுட்டு இருக்குங்க. ஸோ அங்கே போய் நம்ம வீடியோ எடுக்க முடியாது. ஓகே, சப்பாத்தி இன்னைக்கு நைட்டு வந்து எங்கள் வீட்டில் சப்பாத்தி சுட்டாச்சு.
அது கறி போச்சு. நல்ல சப்பாத்தி எடுத்து காட்டுங்க.
<laughs> எல்லாமே அப்படி தான் இருக்குது. சரிங்க, ஓகே. சப்பாத்தி இது என்ன குருமா? பிளெயின் குருமாவா?
பிளைன் குருமா.
பிளெயின் குருமா. இந்த பிளெயின் குருமா எப்படி வச்சாங்கிறது டீட்டெயிலான தெரில, ஆனால் நல்லா தான் இருக்குது. ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
இந்த வீடியோ எதை என்ன காரணத்துக்காக எடுத்தோன்னு தெரியல, ஏதோ எடுத்தோம் அப்படியே வந்துருச்சு. ஓகே, இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.
ஓகே மீட் பண்ணுவோம். ஸோ பிடிச்சவங்க கண்டிப்பாக பாருங்கள். ஸோ நம்ம வீடியோவில் வந்து லைக் பண்ணிவிட்டு வீடியோ வந்து ஹைப் பண்ணுங்கள். ஹைப் பண்ணிங்க அப்படின்னா எங்களுக்கு ஒரு பாயிண்ட் வரும்.
ஆமாம், அந்த ஹைப்
அந்த பாயிண்ட் வந்துச்சு அப்படின்னா அந்த பாயிண்ட் அதிகமாக அதிகமாக நம்மளோட வீடியோ வந்து கொஞ்சம் எல்லாருக்கும் ரீச் ஆகும். ஓகேவா?
க்ரோத்து
லைக் மாதிரியே தான். ஸோ
அது எங்கே இருக்குன்னு சொல்லுங்க. ஒரு அண்ணன் கூட கேட்டிருந்தாங்க அந்த ஹைப்னா என்ன அப்படின்னு.
லைக் பண்ணாலே ஹைப்புங்கிறத காட்டும். இல்லை அப்படின்னா அந்த கமெண்டில் வந்து கீழே வீடியோக்கு கீழே வந்து கமெண்ட் போகும், கமெண்ட்டுன்னு இருக்கும். அந்த கமெண்டில் வந்து இப்படி ஸ்வைப் பண்ணி இப்படி தள்ளி விட்டிங்கன்னா ரெண்டாவது டாட்டுக்கு போய் ஹைப் அப்படின்னு காட்டும். ஓகே, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நிறைய பேர் வந்து ஹைப் பண்ணுங்கள். ஓகே, ஓகேங்க, அவ்வளோதான்.
ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சிடும்.
இந்த வீடியோவில் பெருசாக ஒன்றும் இருக்காது. சும்மா ரொம்ப ரொம்ப நாளாக பேசலையே, வீடியோ பண்ணலையே,
சும்மா அப்படியே உங்ககிட்டயே சில விஷயங்கள் அப்படியே எங்கள் லைஃப்ல நடந்த விஷயத்தையும் ஷேர் பண்ணிக்கிட்டோம்.
உங்கள் லைஃப்பில் நடந்த ஒரு விஷயத்தையும் ஷேர் பண்ணல.
அந்த அந்த ஒரு சேசிங் வந்துச்சுல, அந்த ஒரு காரு,
என்ன சேசிங்கு? கார் சேசிங்கு, அப்புறம் ஃபைட்டு, அப்புறம்
அப்புறம் அவ்வளோ.
ஸ்கூலுக்கு போன இது, ஸ்கூலுக்கு போனது, பிள்ளைய இவங்க அம்மா அவங்க பிள்ளைய திட்டாது, இவங்க பிள்ளைய திட்டுறது, இதுதான் வந்து பார்த்தோம். இப்போ அடுத்த வீடியோவில் ஏதாவது பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் கமெண்டில் ஒன்று சொல்லுங்கள், ஏதாவது கேட்கணும் அப்படின்னா சொல்லுங்கள், அதையும் வந்து பேசிடலாம்.
ஆமா, ஏதாவது கேட்கணும்னு சொல்லுங்க. நான் வந்து
அக்கா உங்கள் வாழ்க்கையில் நடந்த இந்த மாதிரி சம்பவங்கள் சொல்லுங்கள், அந்த மாதிரி சம்பவங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா அக்கா வந்து சொல்லுவாங்க.
ஆமா, கண்டிப்பா நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.
Okay, bye.